திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்றைக்கு சிறப்பாக நிறைவு பெற்றதன் காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சந்தித்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறேன்.
ஓபிஎஸ் வந்து போய் நீங்கள் அங்கே சேர்ந்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களாலும் அம்மாவோட வாரிசுகளாலையும் எம்ஜிஆரோட வாரிசுகளாலும் நீங்கள் அடையாளம் காணப்படுவீர். நீங்கள் யார் என்பதை மக்கள் பார்க்குறாங்க.
மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது.
அங்கே போய் மகா சிவராத்திரி எல்லாம் உட்காந்து அப்படியே தியானம் பண்ணாங்க. கண்ணு திறந்து பார்த்தோன்னா ஒரு தெளிவு, ஒரு ஒளிமயம் அண்ணா அறிவாலயம் தெரியுது.
தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றையிலிருந்து நம்ம கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம்.
டிஎம்டிகே வந்து சொன்னாங்கல்ல, நாங்கள் போய் சேர்ற கூட்டணி தான் வெற்றி பெற போகுதுன்னாங்க இல்லையா?
இந்த கூட்டணி 200+ பெற்று வெற்றி பெற்று அமோக வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன்.
டிஎம்டிக்கெல்லாம் எப்போ வேணால் எங்கே வேணால் போய் சேருவாங்க. உங்களால் அப்படி பண்ண முடியுமா? உங்களுக்கு அப்படி சாய்ஸ் இல்லைல்ல. துடிக்குது புஜம், சமூக நீதியை அப்படியே ஆணி வேற அங்கே வேற இது பண்ணுவாங்க. நீங்களும் பிரேமலதா விஜயகாந்தும் ஒன்று, புரியாதவங்க வாயில மண்ணு. 5000 ரூபா பணம் போட்டும் டிஎம்டிகே மாதிரி ஒரு பெரிய கட்சி கூட்டணி கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த காரணம் ஒன்றே போதும். சொத்து வரி, கரண்ட் விலை, தண்ணி விலை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கஞ்சா போதை பிரச்சனை எது இருந்தால் என்ன, டிஎம்டிகே வந்து இதுவா வராத கட்சி, இந்த ஒரு காரணம் போதாதா உங்களுக்கு ஓட்டு போட? அப்படி போய் ஜனங்க எதனா ஓட்டு போட போகிறாங்களா? டிஎம்டிகே அப்படின்னு உடனே அதிமுக வேட்பாளர் இருக்கார்ல, இப்போ பாதி ஜெயிச்சிட்டப்பா. அந்த சைடு யார்? பானை, டே உனக்கு பானைடா, உனக்கு ஐயோ எனக்கு கை என்ன.
எனக்கு வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
எனக்கு என்ன கொஸ்டின்னா, ஆக்சுவலி இன்னைக்கு பிரேமலதாட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதனால டிஎம்கேக்கு ஜாயின் பண்ணுறீங்கும்போது எங்கள் மாவட்ட செயலாளர்கள் விரும்புனாங்கங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க.
ம்
மாறா டிஎம்கே நல்ல ஆட்சி பண்ணுதுங்கிற வார்த்தையும் சொல்லலை. மோடி ஆட்சியை வீழ்த்தணும், மோடி மதவாத கூட்டணி இங்கே வரக்கூடாதுங்கிறதும் சொல்லல. மாறா எங்கள் மாவட்ட செயலாளர்கள் விரும்புனாங்கங்கிற ஒரு வார்த்தையில அவங்க சுருக்கிக்கிட்டாங்க.
ம்
ஸோ கொள்கையாக எந்த வகையிலையும் அசோசியேட் ஆகாத ஒரு டிஎம்டிகே உள்ளே வர்றதுங்கிறது ஸ்டாலினுக்கு எந்த அளவு வீக்னஸ் அந்த மாதிரி பார்க்குறீங்க?
அப்படிலாம் இல்லைங்க.
ம்
எப்படி நீங்கள் அவங்கள சுருக்கிக்கிட்டாங்கன்னு பார்ப்பீங்க? அவங்க பெருகி கொண்டே போகிறாங்க. இப்போவே எல்லாத்தையும் சொல்லிட்டா 2029 ஒருவேளை கூட்டணி மாறணும், பிஜேபி கூட போகணும் அப்படின்னா இப்போ சொல்லிட்டா பாரத பிரதமரா அவங்க என்ன நினைப்பாங்க, இது பிரதமருக்கு உண்டான தேர்தல் அல்ல, இது தமிழகத்தில் யார் வரணும், அண்ணன் ஸ்டாலின் வரணுமா வேணாமான்னு சொல்லிட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணிக்குவாங்க.
ம் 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 ம்
டிஎம்டிகே வந்து is very very selective. இந்த சைடு தமிழிசை பார்த்தாங்கன்னா, ஐயோ இவங்களும் விருகம்பாக்கம்காரர், எங்களுக்கு இப்போ ரொம்ப பழக்கம். இந்த சைடு கனிமொழி, ஐயோ இவங்க சவுத் சைடு, நாங்கள் விருதுநகர் போகும்போதெல்லாம் இவங்க தான் பழக்கம். அப்புறம் அந்த சைடு பார்த்தா நாங்கள் எல்லாரு கூடயுமே ஃப்ரெண்ட்ஸு, நீங்கள் கேப்டனோட ரத யாத்திரை பண்ணப்போ எல்லாரும் வந்தாங்க பார்த்தீங்களா, அதேமாதிரி அவர் நினைவுக்கு எல்லாரும் வந்தாங்க பார்த்தீங்களா அப்படின்ட்டு அப்படியே தம்பி எனக்கு கேட்டால் உண்மையிலே வந்து விஜய் பிரபாகர் அவர் என்ன நினைப்பார் என்னன்னு தெரியல. அவர் வேற கோபமாக பேசுவார். ஒருவேளை இந்த கூட்டணி அவருக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, அம்மாவும் மாமாவும் போய் பேசிட்டு வந்துட்டாங்க.
போயிரு. விஜய் பிரபாகர் வரணும்.
ஏன்னா அவர் தான் எதிர்காலம் ஃப்யூச்சரு.
ம்.
அவர் என்ன நினைப்பாருன்னு தெரியல. பட் ஓகே, அவங்களுக்கு இப்போ ஜெல் ஆகிறது பிரச்சனை கிடையாது. ஏன்னா தலைமை வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை ஜெல்லாகிட்டு போக போகிறாங்க.
ம். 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 ம்.
அவங்க நினைப்பாங்கன்னா சட்டமன்ற உறுப்பினரே இல்லாமல் இருக்குது, ஏதோ ஒரு திராவிட கட்சி கூட போனால் தான்
ஓகே, ஒரு 4 சீட்டை என்ஷூர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கலாம்.
Fair enough.
Okay.
நீங்கள் ஒரு 15 வாங்குறீங்க, அதில் ஒரு 4 3 ஜெயிக்கிறீங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் வாய்ப்பு இருக்கும்.
ம். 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 ம்.
ஏடிஎம்கே போனாலும் அவ்வளோதான் வாய்ப்பு, டிஎம்கே போனாலும் அவ்வளோதான் வாய்ப்பு.
இங்க வந்தாலும் அதான் வாய்ப்பு.
சிங்கிள் டிஜிட்டில் தான் வருவாங்க. அவங்க வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குலாம் கேட்க மாட்டாங்க.
ம். வாய்ப்பில்ல.
ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே பங்கு குத்துருங்க, நாங்கள் பிச்சுன்னு போயிடுறோம், இது ஒரு பாலிசி.
ம். ம். ம்.
அதனால் ரொம்ப தெளிவான ஒரு கட்சி. அதுவும் விஜயகாந்த் அவர்கள் இப்படி அந்த கட்சி நடத்தலை.
ம்.
அதே நம்ம இந்த நேரத்தில், ஏன்னா எங்கள் ஏரியானுடைய சட்டமன்ற உறுப்பினர் நல்ல தம்பி பஞ்சர் கடை வச்சுருந்தார்.
ம். ம்.
பஞ்சர் கடை வைக்கிறவரை வந்து எம்எல்ஏ ஆக்கி ஒருத்தரால் காட்ட முடிஞ்சதுன்னா அதுக்கு 2 காரணம். ஒன்று, விஜயகாந்த் என்ற அந்த மிகப்பெரிய மனிதர். இரண்டாவது, அவர் கூட்டணி போன காரணம். இல்லைன்னா முன்னாள் அமைச்சராக இருந்த ஒரு பரிதி இளம்வழுதி, அதாவது இந்த சார்பட்டா பரம் மாதிரி மரம் மாதிரி நிற்கிறாப்புல வேம்பிள்ளை அச்சிருவியா என்ன படம் காட்டுறீங்களா படம் அப்படின்னும் போது அப்படிதான் கிட்டத்தட்ட நடந்தது எக்மோரில்.
ம். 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 ம்.
நல்லா தம்பி ஜெயிக்கிறார்.
2011 எலெக்ஷன்ல.
2011 நடக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எதுக்கு கூட்டணி போகணும், எதுக்கு வந்து இதாக இருக்கணும், புதுசாக இருந்தால் தான் இதாக இருக்கணும், அப்படியே அப்படியே அப்படின்னா. ஒருவேளை விஜயகாந்த் கூட்டணின்ற ஒரு விஷயத்தையே எடுக்கலை வச்சுக்கோங்களேன், நீங்கள் மறைஞ்சிட்டார் ஐயா, அந்த ரெக்கார்ட்ஸை அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாருங்க. நம்ம ஏதோ வியூகத்தின் அடிப்படையில் 40% இருந்ததுன்னு பேசலை, ஓட்டு இவ்வளோ இருக்குது வச்சா இவர் தான் அப்படி பேசலை.
ம். ம்.
வந்த பாதையை வைத்து நீங்கள் டீகோட் பண்ணும்போது விஜயகாந்த் ஐயாவோட உச்சம் என்பது கூட்டணி என்ற ஒரு விஷயத்தை கரெக்டாக அமைச்சதுனால தான்.
2011
ஸோ கூட்டணியும் அமைக்கணும், அது கரெக்டான நேரத்தில் கரெக்டான கட்சியோடவும் அமைக்கணும்.
அது ரொம்ப.
அதுக்கப்புறமா கூட்டணி அமைக்கிறாரு, ஆனால் எடுபடலை. அம்மையார் ஜெயலலிதா சொல்கிறாங்க, இதோட உங்களுக்கு இறங்கு முகம்தான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை அப்படியே நடந்துக்கினே வருதா, அதான் கொஞ்சம் காலையில் அதை யோசிக்கும் போது தான் அது அப்படியே வருது.
ம்.
அந்த சண்டை போட்டு பிரிகிறாங்க. உங்கள் கூட கூட்டணி வச்சுக்க நான் வருத்தப்படுறேன், இதோட வந்து டிஎம்டிகேக்கு இனிமேல் இறங்கு முகம்தான், ஏறு முகமே கிடையாதுன்னாங்க. அதெல்லாம் சாபகியமாக விட்டு போனாங்களா என்னன்னு தெரில. அது வந்து அப்படியே போகுது. இப்போ அவங்க விட்ட வார்த்தையை ரெட்டையில் பார்த்துக்கோ இந்த தேர்தலில். ஓகே ப்ளீஸ் சார், ரெட்டையில் யார் டிஎம்டிகே அப்படின்னோடனே அதிமுக வேட்பாளர் இருக்கார்ல, இப்போ பாதி ஜெயிச்சிட்டப்பா.
<laughs>
அந்த சைடு யார்? பானை, டே உனக்கு பானைடா, உனக்கு ஐயோ எனக்கு கை என்ன.
எனக்கு
உதயசூரியன் ரெட்டலைனா தான் லைட்டாக அல்லு இருக்கும். கேண்டிடேட் இருக்குல்ல ஆப்போசிட் வேட்பாளர் தேர்வு போகும்போது
டிஎம்கே இல்லாம மத்த கட்சிகள்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி வின்னிங்கா தான் திங்க் பண்ணுவாங்க.
சார் நம்ம பேசுறது யதார்த்தம், ஈஸி வின்னிங், ஸ்ட்ரைக் ரேட்டு. அதாவது அதே மாதிரி இப்போ இங்கே சொல்கிறோம்ல, உனக்கு அதை எப்படி பேசிக்காங்கன்னா நைட்டில் டயர்டாக இருக்கும்போது இந்த வேட்பாளர்கள் அவன் மந்திரியாக இருப்பான் மாட்டு சொன்ன அந்த நேரத்தில் மந்திரி கிந்திரி எல்லாத்தையும் மறந்துடணும். தோற்று போனால் எக்ஸு, இந்த இந்த இவர் பயந்துக்கிட்டு இருக்காருல்ல எக்ஸ் ஆகிடுவோமோ அப்படின்ற, அவர் என்ன பண்ணுவார், ஆல்ரெடி தோத்தவன் இல்லை தொகுதியில் பிரச்சாரம், ரொம்ப டைட்டாகுதுப்பா, என்ன பண்ணுறதே தெரில, நம்ம ஒரு சைடு போனால் அவங்க ஒரு சைடு பிரச்சாரம் பண்ணா ஒரே கோளாறு கொடுக்குறாங்கப்பா, இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
அவ்வளோதான்.
உனக்கு என்னப்பா எதிரில் வந்து மாம்பழம் ஈஸிப்பா, வந்து ஏ மாம்பழம்னாலும் இல்லைப்பா அது எப்படின்னு தெரில, விடு மாம்பழம் ஜூஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு இவர் பேசுவார். இவர் திருப்பி சொல்லுவார், உனக்காச்சும் பரவாயில்ல மாம்பழம், எனக்கு வந்து ரெட்டலே நிற்கிது, என்ன பண்ணுறதுனே தெரில, அவன் வேறு நம்ம இந்த சைடு போனால் அந்த சைடு ஏறுறான் அப்படி இது மாதிரி இப்படி ஓடும். திமுக சைடில் கான்வர்சேஷன். ஏடிஎம்கே சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸில். அந்த சைடில் என்னன்னா ஹாப்பிப்பா பாஜக நிற்குதுப்பா எதிர்த்து உனக்கு, இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லு, உதயசூரியன் பாஜக, நல்லா சூரியன் டைட் ஆயிடுச்சுன்னா தாமரை அப்படியே உருகிடும்பா, ஹாப்பி.
தாமரைய கறிக்கலாம்.
அப்படியே பிஜேபி அப்படின்னோடனே பிறவி பலனை அடைந்து விட்டேன் ஐயா.
அட.
அதாவது நிறைய பேர் இப்போ என்ன வேண்டிக்குவாங்கன்னா, அரசியல்வாதி கோயிலுக்கு போயிட்டு சாமி அதாவது அந்த கரடி ஒண்டி எதிரில் வந்துடக்கூடாது அப்படின்னு அந்த இந்த இது மீம்ஸ்லாம் வரும். அந்த மாதிரி அதிமுக சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க, வா நல்ல ஒரு சின்னமாக கொடுப்பா, உதயசூரியன் ஒண்டி வேணாம் எனக்கு எதிர்த்து, வேற எதனா கூட்டணி கட்சிக்கு தாயுள்ளத்தோட ஸ்டாலின் அவர்கள் அந்த சீட்டை கொடுக்கணும் அப்படின்னு இவங்க வேண்டுவாங்க.
ம், ம். அது குடு.
அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா உதயசூரியனில் நிற்கிறவங்க, சேகர் பாபு அவர்கள் இன்னைக்கு பெரிய தோரணை, அவருக்கு ஒரு சீனை நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா மூணாவது ரவுண்டு அஞ்சாவது ரவுண்டுலாம் பின்தங்குகிறார்.
ம், ம்.
யாருக்கிட்ட பின்தங்குறாரு?
மனோஜ் பி செல்வம்.
தாமரை கிட்ட பின்தங்குறாரு சார்.
தா
வெளியிலேருந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது பார்க்கும்போது அமைச்சர் மாண்புமிகு ஊ ஊ ஆ ஊ அப்படி பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு இந்த பக்கம் 10 பேர் இந்த பக்கம் 10 பேர் வண்டி முன்னாடி போவோம் ரிவர்ஸில் வர எல்லாம் இருக்கும். தேர்தல் நேரம் வரும்போது ஓட்டு கொஞ்சம் ட்ரெயில் ஆச்சுன்னா டப்பு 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 டப்புன்னு ஆட்டு இது அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, என்னப்பா என்னப்பா பிஜேபி தானேப்பா, பிஜேபி கிட்ட ரவுண்டு இறங்குது.
பிபி கூட ஆரம்பிச்சிரும்.
ஆமாண்ணா பிஜேபி கிட்ட தானே ரவுண்டு இறங்குது, இப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம். அது மாதிரி அவங்க திமுக சைடில் என்ன ஆசைப்படுவாங்க, அப்பா எனக்கு பிஜேபி வரணும் எதிர்கட்சியா, இல்லை எனக்கு மாம்பழம் இருந்தால் கூட பரவாயில்ல. இதே இப்போ மாம்பழம் வந்து தருமபுரியிலலாம் எதிர்க்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, ஐயோ தருமபுரியில் ரெட்டலை பரவாயில்ல மாம்பழம் வேணாம். ஏன்னா அங்கே அது வந்து ஃபோர்ஸாக இருக்கும்.
ஃபோர்ஸா இருக்கும். ம்.
உங்களுக்கு தருமபுரி, அதேமாதிரி ஓரளவுக்கு திண்டிவனம்லாம், திண்டிவனத்தில் வந்து கிட்டத்தட்ட மாம்பழமும் இதுவும் ஒன்று தான். இப்போ வேறு யார் அவங்க கட்சியில் சேர்றாங்க, அதுக்கு எதனா புது சின்னம் வருது அப்படின்னா, குக்கரை பொறுத்தவரையில இப்போ மெட்ராஸில் குக்கர்னு ஒருத்தர் நிற்கிறாருன்னு வச்சுங்களேன், சூரியனில் ஒருத்தர் நிற்கிறாரு, குக்கர்னே டேய் உஷாராரு, ஆர்கே நகரில் இப்படி தான் குக்கர்னு ஒருத்தர் போய் மூணாவது இடத்துக்கு போனான், குக்கர் திடீர்னு வேக வைக்கும், திடீர்னு வேகாமல் போயிடும், குக்கர் வீணாக போகும், அது என்னன்னு ரிஸ்க் எடுக்காத அப்படின்வாங்க.
ம். ம். சரி. ம். ம்.
இப்போ இதே வேறு சில இடத்துலலாம் போட்டால் இப்போ குக்கர் வர்சஸ் சூரியன் பார்த்தா சூரியன் பெட்டர் சாய்ஸ்.
ம். ம்.
இப்போ நீங்கள் குக்கரை வந்து தஞ்சாவூர்லேயோ ஒரத்தநாடுலேயோ அண்டர்மைன் பண்ண முடியாது, ராமநாதபுரத்துலேயோ தேனிலேயோ அண்டர்மைன் பண்ண முடியாது.
அங்க பவர்ஃபுல்லா. ஓ!
அது ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் இப்போ இதே வந்து இப்போ சென்னையில் வந்து அண்ணா நகரில் வந்து சூரியனில் நிற்கிறாரு, அந்த சைடு குக்கருக்கு தள்ளி விட்டாங்கன்னா, எப்பா சூரிய பகவானே நீ இருக்கிற எனக்கு போதும், குக்கரை நான் முடிச்சு, அது அது வேட்பாளர் எதிரில் சொன்ன உடனே ஒரு சந்தோஷம் வரும்.
குக்கர். ம். குஷியாயிரும்.
நிறைய பேர் இப்போ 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 எல்லாம் அதான் வேண்டிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு ஒரு நல்ல எதிரி போட்டியாளரே இல்லாமல் ஒரு கூட்டணியாக வீக்கான போட்டியாளராக போட்டு கொடுங்க சாமி அப்படின்ற மாதிரி இருப்பாங்க.
வீக்கான போட்டியாளர் வரட்டும்.
இப்போ அவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த இப்போ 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 ஐயா நேரு அவர்கள், அப்புறமா ஈவா வேலு அவர்கள், அவங்களாம் கூட எல்லாம் போகிறாங்க வராங்கல்ல. அதே மாதிரி இந்த சைடு எடுத்திங்கன்னா வேலுமணி, விஜயபாஸ்கர் எல்லாம் போகிறாங்கல்ல. அவங்க எல்லாருக்குமே வந்து என்னென்னா எதிர்த்து போடுறது கொஞ்சம் வீக்காக இருக்கணும். இப்போ யாருன்னா போயிட்டு இப்போ கூட்டணி கட்சியில் போயிட்டு சீட்டு தானே, நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், அதிமுகவில் போய் சீட்டு கேட்குறேன்னு சொன்னேன், கரூரில் நிற்கிறீங்களா அப்படின்னா அவங்க வேணாம், கரூரில் சீட்டே வேணாம் அப்படின்வாங்க.
<laughs>
கரூருக்கு பக்கத்தில் திருச்சி, திருச்சிக்கு பக்கத்தில் பெரம்பலூர், அரியலூர் அங்கன்னா ஓகே, கரூர் வேணாம்.
ஆ. ஓகே.
ஏன் கரூர் வேணாம்? நல்ல இடம் தானே. இல்லை கரூர் வேணாம், கரூர் வேணாம்வாங்க.
இல்ல அங்க ஆல்ரெடி வின்னிங் முடிவாயிடுச்சு.
அப்புறம் இந்த சைடு டிஎம்கேல கூட்டணியில் யாருன்னா போயிட்டு அவர் அறிவாலயத்தில் விராலிமலை நெல்லுங்க நல்லாயிருக்கும், கட்சி நம்ம கூட்டணி பிரம்மாண்ட கட்சி இல்லைங்க, அங்கே விஜயபாஸ்கர்னு ஒருத்தர் இருப்பார், குள்ளமாக அப்படி இப்படி நம்ம இது பேர் என்னது, இந்த சூர்யா ஒரு படத்தில் வர்றாரு பாருங்க ஆறாம் அறிவில், அந்த மாதிரி இப்படி டவல் உள்ளேருந்து எடுத்து விடுவார், ஃப்ரீ பீஸாக போவோம்.
ம். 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 <laughs>
விஜயபாஸ்கர் விராலிமலை வேணாம். இந்த மாதிரி போக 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 வந்து நமக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் தேர்தல்.
ஆஹ.
யாரை அதாவது மைக்ரோ லெவலில் போயிடும். இதுக்கப்புறம் கூட்டணி ஆல்மோஸ்ட் உருவாகிடுச்சு.
ம். ம்.
இப்போ டிஎம்டிகே ஒரு சாய்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ இதுக்கப்புறமா வெளியில் இருக்கிறது பார்த்தா ஐயா மருத்துவர் ராமதாஸும் ஐயா ஓபிஎஸ் தான் பழைய அரசியல்வாதிகள் ரெண்டு பேருமே.
ம். ம். ஓ! ஓபிஎஸ். ஆ.
அவங்களுக்கு கரெக்டான ஒரு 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 இடம், ஒரு ஒரு அவங்கள நல்லா பத்திரமா பார்த்துக்கணுன்னா இதுக்கு மேலே நீ வந்தா என்ன வராட்டி என்ன அப்படின்ற மாதிரி, நான் இங்கே என்ன நிலைமையில படுத்துக்கிட்டு இருக்கேன்னு போது அங்கே கேக் வந்து ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிட்டு இருப்பாங்க.
இல்ல இப்போ வயசுக்கு வந்தா என்ன? <laughs> ஆமா.
மருமகனே எனக்கு கல்யாணம் அப்படின்னா, டேய் நீ எல்லாம் வந்து அப்படின்னு கவுண்டர் பண்ணி திட்டுவார்.
அ. <laughs> அ.
அந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறேன். என்ன கட்சி பேர்னா, ஆல்ரெடி இருக்கிறதுலே குழப்பம், விசிலுக்கு போடுறதா விவசாயிக்கு போடுறதா இல்லை பழைய மாதிரி இலையில போடுறதா, ஏன்னா திமுக மாட்டுனா இலை தான் பழைய சப்ஜெக்ட், அதில் போடுறதா, இல்லை 5000 ரூபா பணம் போட்டும் டிஎம்டிகே மாதிரி ஒரு பெரிய கட்சி கூட்டணி கொண்டு வந்திருக்கிறாரு.
சரி.
இந்த காரணம் ஒன்றே போதும். சொத்து வரி, கரண்ட் விலை, தண்ணி விலை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கஞ்சா போதை பிரச்சனை எது இருந்தால் என்ன, டிஎம்டிகே வந்து இதுவா வராத கட்சி இது வரலும். இப்போ இந்த தேர்தலே புது வரவு என்ன எது பார்த்தா தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இந்த ஒரு காரணம் போதாதா உங்களுக்கு ஓட்டு போட? அப்படி போய் ஜனங்க எதனா ஓட்டு போட போகிறாங்களா?
இல்ல.
சுத்தமாக கிடையாது. சரிங்க, அது வந்து ஒரு ஆர்ட். எது எதோட சேருது? இப்போ ஏடிஎம்கேவோட போய் சேர்ந்துருக்காங்கன்னா மேடையில் நிற்கிறதுக்கு ஆள் இல்லை. மோடி வராருன்னா மேடையில் நிற்கிறதுக்கு ஆள் இல்லை.
மேடையில நிக்கிறதுக்காக.
நிற்க வச்சு லேடி கேப்டன் அப்படின்னு அங்கே ஒருத்தரை போட்டு விஜயகாந்த் பாட்டை போட்டு அங்கே வைப்பு பண்ணலாம். அங்கே வைப்பு கம்மியாகுது. இங்கே நிற்கிறதுக்கே இடம் இல்லை.
இங்க ஏற்கனவே ஓவர் ஸ்டேஜா இருக்கு.
இது வந்து கிரிக்கெட் கிரவுண்டு மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்குது. எத்தனை பேர் நிற்க போகிறீங்க? அது இன்னொன்று, உங்களுக்கு Naidu votes, Naicker votes, Raju Reddiar votes இதெல்லாம் ஆல்ரெடி கன்சால்டேட்டாகி உங்ககிட்ட தான் இருக்குது.
இருக்கு.
திருப்பி திருப்பி அதையே சேர்த்து சேர்த்து இப்போ சீமான் அண்ணன் யோசிப்பார், பாத்தியா தம்பி நான் சொன்னது சரியாகி போச்சு பார்த்தியா, தெலுங்கு பேசுகிறவங்களாம் ஒன்றாயிட்டேன், இதை தான் நான் சொல்கிறேன்.
ஒண்ணு.
என்ன
இல்ல டிஎம்டிகேக்கு கொஞ்சம் 1 இயர் பேக்கப் எதுவும் இருக்குதா? இல்ல அவங்க நார்த்ல வீக்கா இருக்கதான் நினைக்கிறாங்களா? ஏன்னா டிஎம்டிகே ஃபோக்கஸ் பண்றதும் நார்த் தொகுதிகளை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க.
இல்லை இல்லை, அவங்க பேன் தமிழ்நாடு பெரிய பார்ட்டி, நீங்கள் அப்படிலாம் அவங்கள சுருக்காதீங்க. இப்போ பாருங்க, அவங்க சொன்னாங்கல்ல நாங்கள் போய் சேர்ற கூட்டணி தான் வெற்றி பெற போகுதுன்னாங்க இல்லையா? இதே திருப்பி யோசிச்சு பாருங்க, அவங்களோட சக்ஸஸ் ரேட்டை மக்கள் நல கூட்டணி போனாங்க, முடிஞ்சது. ஐயா டிடிவி போனாங்க, முடிஞ்சுது.
அம்மா அம்மாக்கு.
இப்போ அதிமுகவோட கூட்டணி இருந்தாங்க பாராளுமன்ற தேர்தலில், முடிஞ்சுது. இப்போ போயிருக்கிறாங்க. அதனால் அதாவது அடிப்படையில் காங்கிரஸ், டிஎம்டிகே இல்லை டு சம் எக்ஸ்டென்ட் வந்து உங்களுக்கு இந்த புதுசாக இப்போ இன்றைக்கி தேதியில் மக்கள் நீதி மய்யம்லாம் கீழே கிரவுண்டில் ஒன்றுமே கிடையாது. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் தமிழ் மாநில காங்கிரஸையும் சேர்த்துக்கல. தொண்டர்கள் எங்கன்னா பெரிய தொண்டரே வந்திருக்கிறாரு. யாருப்பா அப்படின்னா ஐயா வாசனு பழைய அமைச்சர், தெரியாதா இவரை?
ஒரே ஒரு குருக்கள் வரார், வழி விடுங்க.
ஆமாம், தமிழ் மாநில இவ்வளோ மொத்த காங்கிரஸுக்கும் இவர் தான் எதிர்ப்புன்னுவார். எனக்கு இப்போ நான் ஒரு ஆர்வமாக இருக்கேன், அவர் எவ்வளோ சீட்டு கேட்பாரு தெரியல. ஏன்னா அங்கே மேடையில் வந்து ஆல்ரெடி நிறைய சீட் இருக்குது. அது மாதிரி ஒரு ஒரு சுவாரஸ்யமான தேர்தலுங்க. என்ன கேட்டால் வந்து அதிமுகவுக்கு வந்து டிஎம்டிகே வரல அப்படின்றது வந்து பர்செப்ஷனில் அது ஒரு லாஸ் தான்.
ஓகே.
ஒரு தோரணையிலையோ இல்லை வந்து ஒரு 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 பேசு பொருளில் அது வந்து ஒரு தோல்வி. மற்றபடி அதிமுக கட்சி வந்து இந்த தேர்தல் வந்து ரெட்டலையை நம்பி தான் போகிறாங்க. அவங்க ரெட்டலையா இல்லை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட சின்னமா அப்படின்னு போகும்போது this is a biggest advantage to two leaf symbol. ரெட்டலைக்கு இது வந்து பெரிய அட்வான்டேஜ்.
அட்வான்டேஜ் தான்.
இப்போ பிளேயர் வந்து உங்களுக்கு சப்ஸ்டியூட் அனுப்பணும், இல்லை ரொட்டேஷன் பண்ணுறீங்க. நல்ல ரைடரு ரெட்டலை கபடியில் பாயிண்ட் எடுக்கும், தொட்டு வரும், எல்லை கோட்டில் வரும். இவங்க போய் கபடியில் பாயிண்ட் எடுக்கிறத விட ரெட்டலை பிளேயரு ஸ்ட்ராங் ரெட்டலை.
ஸ்ட்ராங்.
அதே மாதிரி உதயசூரியன் ஸ்ட்ராங், ரைடு போனால் பாயிண்ட் எடுத்துன்னு வரும். அப்போ நீங்கள் உதயசூரியனை அதிகமாக இறக்குவீங்களா, இல்லை எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சப்ஸ்டியூட், ரொட்டேஷன் சப்ஸ்டியூட் பண்ணுவாங்க.
மத்த இதுல
நல்ல கோச்சாக யோசிச்சு பாருங்க. இப்போ கபடி ஆட்டம் நடக்குது, பிடிச்சி பிடிச்சி ஆடணும் ஒருத்தர் ஒருத்தர்.
இப்போ ரெட்டை அப்போ உதயசூரியன் தான் இது பண்ணணும்.
எனக்கு அப்போ உதயசூரியன் நம்ம நீங்கள் மான்னு காங்கிரஸ் மேலே இருக்கிற கோவத்தை காங்கிரஸ் மேலே காட்டாமல் டிஎம்டிகே தூக்கின்னு வந்து உள்ளே போட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இனிமேல்ட்டு இந்த சுயமரியாதைக்கு வந்த சோதனை இப்போ பார்க்கணும். இவ்வளோ பேச்சு, அதாவது நாங்கள் எங்கள் கட்சியை வளர்க்க தான் இருக்கோம், நாங்கள் வந்து சும்மாலாம் இல்லை. டிடிவி தினகரன் வந்து அவங்க தான் வளர்ச்சி எடுத்துன்னு வந்தாங்கன்னா, ஏன் டிடிவி தினகரனுக்கு அவருக்கு சொந்தமாக சிந்தனை இல்லையா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? யாருன்னா போய் அறிவாலயம் பக்கம் சேர்ந்தீங்கன்னா அம்மாவோட ஆன்மா மன்னிக்காதுன்னு திருப்பி விட்டுருவாப்புல. முடிஞ்சு போச்சா? அது ஆன்மா அரசியல் ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில். ஆன்மா அரசியல், தியான அரசியல், இதை புரிஞ்சுக்கணும். காசுக்கு ஓட்டு. இப்போ அங்கே போய் மகா சிவராத்திரியில் எல்லாம் உட்காந்து அப்படியே தியானம் பண்ணாங்க. கண்ணு திறந்து பார்த்தோன்னா ஒரு தெளிவு, ஒரு ஒளிமயம் அண்ணா அறிவாலயம் தெரியுது தியானம் பண்ண உடனே. தியானத்துக்கு முன்னாடி கிளாரிட்டி இல்லை.
கிளாரிட்டி கிடைச்சு
அப்போ எல்லாமே சாமி கும்பிட்டு தியானம் பண்ணால் ஒளி பிறக்குது. அதே மாதிரி ஒரு காலத்தில் ஒருத்தரும் தியானம் பண்ணி பார்த்தாரு, திறந்து பார்த்தா ஆட்சி போயிடுச்சு. அது ஐயா ஓபிஎஸ். அப்போ எல்லாமே தியான அரசியல் இருக்குது இதில் ரொம்ப முக்கியம். இப்போ இனிமேல்ட்டு அரசியல் ஆளுமைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கூட்டணி அமையலைன்னா எங்கே போகணும்?
தியானம் பண்ணணும்.
ஈசா யோகா போகணும். போயிட்டு டான்ஸ்லாம் நைட் ஆட்டு தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கூட்டணி அமைஞ்சிரும். இது ஒரு ஷார்ட் டிப்ஸு. அதனால் அவர் இப்போ இபிஎஸ் என்ன சொல்கிறாரு, யாரெல்லாம் இப்போ வரல, இப்போ ஆல்ரெடி டிடிவி தினகரன் ஆரம்பிச்சிட்டாரு. ஓபிஎஸ் வந்து போய் நீங்கள் அங்கே சேர்ந்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களாலும் அம்மாவோட வாரிசுகளாலையும் எம்ஜிஆரோட வாரிசுகளாலும் நீங்கள் அடையாளம் காணப்படுவீர். நீங்கள் யார் என்பதை மக்கள் பார்க்குறாங்க.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.